வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. Rahul Gandhi press meet வச்சு பெங்களூர்ல ஒரு தொகுதியில எவ்வளவு மோசடியெல்லாம் நடக்கலாமோ அவ்வளவு மோசடி, எந்தெந்த வகையெல்லாம் நீக்குதல், வாக்காளர் பட்டியல் சேர்த்தல், ஆளே இல்லாத வாக்காளர், வீட்டில் ஆளே இருக்க மாட்டாங்க, ஆனால் அங்கே அறுபது பேர் இருப்பாங்க. சிங்கிள் பெட்ரூம் இருக்கும், அங்கே எண்பத்தொம்போது பேர் வாக்காளர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விட்டாலாச்சாரியா படத்தில் வரக்கூடிய மேஜிக்கெல்லாம் பெங்களூர்ல ஒரு தொகுதியில மட்டும் rahul gandhi கண்டுபிடிச்சிருக்காரு. பெங்களூர்ல அந்த மகாதேவபூர்னு ஒரு ஒரு தொகுதியில மட்டும் அவர் இங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. congress ஒர்க்கர்ஸ்லாம் இது பண்ணி ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர் செய்ய வேண்டிய வேலையை மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர், இளம் தலைவர் rahul gandhi அவங்க இறங்கி அடிச்சிருக்காரு. இதான்ப்பா ஆதாரம், இந்தா நீ கேட்ட ஆதாரம் அப்படின்னு அள்ளி வீசியிருக்காரு. சும்மா உட்காந்துட்டு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு தனக்குத்தானே பேசிக்கிட்டு, இல்லை ப்ரெஸ் மீட்டில் பேசிக்கிட்டு, எதிர்க்க கேட்க ஆளே இல்லாமல் தனக்குத்தானே அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கல rahul gandhi இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காரு, ஸ்பாட் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவரே இறங்கி ஒரு பத்திரிகையாளரா, ஒரு ஆக்டிவ் ஆக்டிவிஸ்ட் மாதிரி இறங்கியிருக்கார். அவர் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னது வந்து மகாதேவபுரா சட்டப்பேரவை தொகுதியில மிகப்பெரிய வாக்கு திருட்டு நடந்திருக்கு. ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்கும் நிலையில் ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ஒரு லட்சத்தி சொச்சம். அப்புறம் ஒரே முகவரியில் பல பேர், பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் ஒரே முகவரியில இருக்கிற லிஸ்ட்ல வந்திருக்காங்க. பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் ஒரே வீட்டுல எண்பத்தொன்பது பேர் இருந்திருக்காங்க. ஒரே சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீடு, அதுல எண்பது பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னது, முறையான புகைப்படம் இல்லாமல் நான்காயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்காளர்கள். ஃபார்ம் சிக்ஸ்டீன், அதுதான் அந்த புதுசாக வாக்காளர்களை சேர்க்கறதுக்கான படிவம், ஃபார்ம் சிக்ஸ். அதுல முப்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு வாக்காளர்கள் தவறாக பயன்படுத்தியுள்ளனர். அப்ப என்னதான் நடக்குது? ஒரு தொகுதியில இந்த மாதிரி நடந்துருந்தீங்கன்னா நீங்க வட இந்தியால என்னென்ன பண்ணிருப்பீங்க, bihar ல என்னென்ன பண்ணிருப்பீங்க, இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிரால நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க, ஹரியானால என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தா நமக்கு நெஞ்சே பதறுகிற அளவுக்கு தில்லுமுள்ளுகள் நடைபெற்று இருக்கிறதுங்கிறது தான் rahul gandhi அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க. சரி, rahul gandhi இதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும்னா நீங்க வந்து கர்நாடகா தலைமை தேர்தல் ஆணையத்துல நீ புகார் கொடுங்க, ஏன்னா கர்நாடகா மட்டும்தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரையும் தேர்தல் ஆணையம் இதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டதா, பாரதிய ஜனதா இதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டதா, இந்த அரசு பொறுப்பேற்றுக் கொண்டதான்னு கேட்டால் யாருமே பொறுப்பேற்றுக் கொள்ளலை. அப்ப என்ன பண்ணா இந்தியா டுடே வந்து இறங்கியிருக்கு. ஆஹா, நம்ம மாதிரி பத்திரிகையாளர் பார்க்க வேண்டிய வெளியே ஒரு பொலிட்டீஷியன் பார்த்துருக்காருப்பா என்னன்னு அவங்க இறங்கி இருக்கிறாங்க. பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் ஒரே முகவரியில் எண்பத்து எண்பது பேர் இருப்பதாக ராகுல் குற்றச்சாட்டு இருந்தார் இல்லையா, அதை மட்டும் நம்ம செக் பண்ணுவோன்னு இறங்கி இருக்கிறாங்க. அதன்படி அந்த அட்ரஸ் வந்து பெங்களூர்ல முனிரெட்டி கார்டன் நம்பர் முப்பத்தி அஞ்சு, பத்துக்கு பதினஞ்சு சதுரடி வீடு, எண்பது வாக்காளர்கள் இருப்பதா பார்த்தா அந்த முகவரியில வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ஒரு சாதாரண ஒரு ஊழியர் இருந்திருக்காரு. அவர் பேர் திபங்கர், வங்காளி, அவர் வெஸ்ட் பெங்கால், அவர் இருந்திருக்காரு.
அவரும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் அங்க வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி பெங்களூரில் அவருக்கு வாக்காளர் பதிவு இல்லை. அந்த முகவரியுடன் இணைக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் உள்ள பேர்களே அவர் அடையாளம் எனக்கு தெரியாதுன்னு இருக்காரு. திடீர்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்காங்க. இந்த த்ரில்லர் படம்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த இப்போ கூட ஒரு படம் வந்தது, இந்த மார்கன், டிஎன், இந்த மாதிரி படங்கள்லாம் பாருங்க. கொலை செஞ்சிருவாங்க. கொலை செஞ்ச வீட்டை கண்டுபிடிப்பாங்க ஹீரோஸ், போலீஸ் வேகமாக கண்டுபிடிச்சா வீடு பூட்டியிருக்கும். பார்த்தா எவனா ஒருத்தன் வருவான். என்னன்னு கேட்டால், நான் தான் சார் இங்கே ஒரு மாசமா இருக்கேன். இல்லையே இங்கே இன்னொருத்தன் இருந்தானே சார், ஒரு மாசத்துக்கு முன்னாடி இங்கே யார் இருந்தாங்கன்னு தெரியாது சார். உடனே அவனை போலீஸ் யோசிப்பார். அப்போ கரெக்டாக இது போலி அட்ரஸ், இங்கே தங்கி இருந்துட்டு அந்த கொலைகாரன் ஓடி இருக்கான் சார் அப்படின்னு பக்கத்தில் யாராவது இந்த கான்ஸ்டபிள் மாதிரி அவனா ஐடியா கொடுப்பாங்க. கரெக்ட், அவன் இந்த போலி அட்ரஸை கொடுத்து தான் ஒவ்வொரு இடத்துலையும் வேலை வாங்கியிருக்கான் அப்படின்ட்டு, சார் உங்களை அந்த புரோக்கர் யார் சார் வந்தாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சா அவனை கண்டுபிடிப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம தேர்தல் ஆணையத்தை பற்றி இந்தியா டுடே ஒரு பத்திரிக்கை அந்த மாதிரி வேலையை தான் பார்த்துருக்கு. யார் இருந்தா என்னன்னு பார்த்தா அங்கே கர்நாடகவாசியே இல்லை, கர்நாடகாவில் வாக்குப்பதிவு பெற்றவனே இல்லை, யாரோ ஒரு வெஸ்ட் பெங்கால் பாவம் இருக்கிறான். அவன் கேட்டால் இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னே தெரியாதுங்கிறாங்க. அப்புறம் கண்டுபிடிச்சு பார்த்தா அந்த வீட்டோட ஓனர் யாருன்னா ஜெயராம் ரெட்டி. அவர் பாஜகவில் இணைந்தவர் என்றும் திபங்கர் விவரித்தார். அவர் bjp காரணம். அவரை தொடர்பு கொண்டு கேட்டா அந்த வீட்டில் பல குத்தகைக்காரர்கள் லீஸ்க்கு நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்க தங்களை வாக்காளர்களா பதவி செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா பெரும்பாலானோர் பின்னர் வெளியேறிவிட்டதாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார். தேர்தல் அதிகாரிகளுக்கு முரண்பாடுகள் குறித்து தெரிவிக்கவில்லை என்றும் இப்போது அவ்வாறு செய்வதாக உறுதியளித்ததாகவும் ஜெயராம் ரெட்டி பேசியிருக்கார். இப்ப என்ன நடந்திருக்குன்னு புரியுதா? என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு புரியுதுங்களா? rahul gandhi சொன்ன எதுவுமே பொய் இல்லை, அரசியலுக்காக குற்றம் சாட்டல. ஒரு ஒரு வீட்டுல எப்படா இவ்வளவு சின்ன வீட்டுல எண்பது பேர் இருப்பான்னு இறங்கி விசாரிச்சா அங்க பங்க ஒரு பெங்காலி இருக்கிறான். அவனை போய் கேட்டா இங்க வேற யாரும் ஓனர் இருந்திருக்காங்க. ஓனரை கேட்டா இங்க முன்னாடி இந்த ரிலீஸ் இருந்தவங்க இருந்திருக்கலாங்கிறாங்க. ஒரு சின்ன விஷயத்துல எவ்வளவு குளறுபடி பாருங்க. வாக்காளர் பட்டியலில் எண்பது பேர் இதே முகவரியில் இருக்கின்றனர். இருப்பினும் வீட்டில் அவர் நிரந்தரமாக தங்க வைக்க முடியவில்லை. பலர் ஒடிசா, bihar மற்றும் மண்டியா உள்ளிட்ட பிற மாநிலங்கள் அல்லது மாவட்டங்களுக்கு இடமில்லை. ஆனால் அவர்களில் சிலர் இன்னும் தேர்தலின் பொழுது வாக்களிக்க வருகின்றனர். பாருங்க, அப்ப அவனுக்கான ஏன் வா வாக்காளர் அட்டை அவனுக்கு கிடைச்சிருக்குன்னு புரியுதுங்களா? அவன் வாக்காளர் அட்டை அவனுக்கு வேணும், அதுக்கு ஒரு வீடு வேணும். அப்ப இது எல்லாம் திட்டமிட்டு நடக்குது அப்படிங்கிறது தெரியுது பாருங்க. அப்புறமேட்டு இதை வந்து இந்தியா டுடே இப்படி உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பூத் அதிகாரி அந்த முனிரத்னா அவர் வந்து ஐடி வழித்தடத்தில் சிறிய வீடுகளில் வசிக்கும் பல புலம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வாக்காளர் அடையாளங்களை பெற வாடகை ஒப்பந்தங்களை பயன்படுத்துகிறார்கள் என்று விளக்குகிறார். அப்ப bjp புலம்பெயர் த தொழிலாளர்கள், அதுக்கப்புறம் அந்த தொகுதியில வந்து வாக்குரிமை பெறுவது, இது எல்லாமே ஒரே புள்ளியில சேருது பாருங்க. தமிழ்நாட்டிலையும் இதுதான், bihar லயும் இதுதான், கர்நாடகாலையும் இதுதான். அப்ப இது எவ்வளவு பெரிய மோசமா இருக்கு பாருங்க.
எவ்வளவு அழகா இவங்க காயின் பண்ணி வீடு என்ன மாதிரி வீடு, வீட்டு ஓனர் யாரு, அங்க யார் யார் தங்கியிருக்கா, அவன் எந்த ஸ்டேட்டு, பெரும்பாலும் அதர் ஸ்டேட்டுக்காரங்க. அப்ப எப்படி இந்த மோசடி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. rahul gandhi எடுத்து சொல்லிட்டாரு, இந்த வீட்டுல எண்பத்தி ஒன்பது பேர் இருக்கானாப்பா கண்டுபிடிமான்னு பார்த்தா அங்க மோசடி நடந்திருக்கு, தில்லுமுள்ளு நடந்திருக்கு. அங்க இருக்கிறவன் எவனுமே கர்நாடகாவில் அந்த தொகுதியை சேர்ந்தவன் இல்லை. ஒருத்தன் மண்டியா, ஒருத்தன் ஒரிசா, ஒருத்தன் வெஸ்ட் பெங்கால், ஒருத்தன் bihar. ஆனா இவனுக்கு எப்படி இங்க அட்ரஸ் இருக்கு, அது எப்படி ஒரே வீட்டுல வந்திருக்கு, இது வந்து எப்படி இப்ப வந்து அந்த தேர்தல் பூத் அதிகாரி நான் அவனை நீக்கிறேன்னு இருக்காரான். ஐயா நீங்க இப்ப இந்த கண்டுபிடிச்சு நீக்கிறதுலாம் இருக்கட்டும், இப்ப அவர் rahul gandhi பட்டியலிட்ட அந்த விஷயங்கள், தேர்தல் நீ வாக்காளர் பட்டியல் நீக்கம், சேர்த்தல், ஒரு லட்சத்துக்கு மேலான போலி வாக்காளர்கள், இல்லை ஃபார்ம் சிக்ஸ்டீன் புதிய வாக்காளர்களை முப்பத்தி மூணாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இது, இதெல்லாம் நீங்கள் எப்போ சரி செய்ய போறீங்க? முத தேர்தல் ஆணையம் இது எப்படி ஹேண்டில் பண்ணணும்? ஒரு எதிர்கட்சி தலைவர் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வச்சப்ப தேர்தல் ஆணையம் முத அட்மிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு நான் உடனே இதை சரி செய்யறேங்கிற ஒரு வார்த்தை வரல. இப்போ யா ஒரு தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு rahul gandhi செஞ்சிருக்காரு. நீக்கிறதும் சேர்க்கிறதும் தேர்தல் ஆணையத்தின் வேலை. போலி வாக்காளர்களை கண்டறிந்து உடனே அவர்களை நீக்குவது தேர்தல் ஆணையத்தின் வேலை. ஆனா தேர்தல் ஆணையம் இதெல்லாம் அட்மிட் பண்ணிருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. இது யார் மூலமா நடக்குது? நான் என்ன கேட்கிறேன், rahul gandhi கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு பிரஸ் மீட் வச்சுக்கிட்டு இருக்காருல்ல, modi அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வச்சா என்ன? ஒரே ஒரு பிரஸ் மீட். இன்னைக்கு இந்த rahul gandhi சொல்லிட்டாரு, இந்தியா டுடே அம்பலப்படுத்திருச்சு, இந்தியா டுடேவும் அம்பலப்படுத்திருச்சு, rahul gandhi சொல்லியிருக்கிறாரு, மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்துல மோசடி நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இது போக இவிஎம் மூலமா மிகப்பெரிய சர்ச்சையை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே பொன்ராஜ் சார் போன்றவங்க, ஐயநாதன் போன்றவங்களாம் இவிஎம் பற்றி எச்சரித்து கொண்டே இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய அபாயம் வந்துகிட்டு இருக்குல்ல, இவ்வளவு விமர்சனம் வந்துகிட்டு இருக்குல்ல, நமது இந்திய நாட்டின் பிரதமர் modi ஒரு பிரஸ் மீட் சந்திச்சு பிரஸ் பீப்புள்கிட்ட இப்படி நடந்திருக்கு, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அப்படி ஒன்றும் போலி வாக்காளர்கள்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம், நீங்க இதுல பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு செய்தியாளர்களை சந்திச்சு ஒரு ஒரு மணி நேரம் rahul gandhi யினுடைய எல்லா குற்றச்சாட்டுக்கும் டான் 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 பதில் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சே. ஏன் சார் அவர் ஒருத்தரே எதுக்கு பிரஸ் மீட் பண்ணிக்கிட்டே இருக்காரு rahul gandhi? நீங்க ஒரே ஒரு பிரஸ் மீட் பண்ணுங்க. கர்நாடகா நடிகர் இவர் பிரகாஷ் ராஜா தான் கேட்கிறாரு, சார் இவ்வளோ பெரிய இஷ்யூ வந்திருக்கு சார், பதினஞ்சு வருஷத்துல ஒரு வருஷம் கூட நீங்க பிரஸ்ஸை சந்திச்சதுல, இப்போ ஓட்டு போடுவதிலேயே பிரச்சனை வந்திருக்கு. இப்ப எதை வச்சு ஜனநாயகத்துல நம்ம அடுத்த தலைமையை தேர்ந்தெடுக்க போறோங்கிறதுல அதுலயே முழுக்க தில்லுமுள்ளு நடந்திருக்குன்னு ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமும் தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறது? பிரதமர் modi ஒரு பிரஸ் மீட் வச்சா என்ன? எதுவுமே இல்லை. இவர் rahul gandhi கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு, முழுக்க முழுக்க அவர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஏன் இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க ஒவ்வொன்றா rahul gandhi வாங்க என்ன பிரச்சனை, ஜனநாயகத்தை நம்ம காப்பாற்றணும் வாங்கன்னு ஒரு பதில் சொன்னா என்ன? அவர் ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்குங்கிறாரு. அவர் ஆதாரம் இருக்குன்னு சொன்னோடனே இந்தியா டுடே போய் ஆமா அவர் சொன்னது உண்மைதான் நிரூபிக்குது. இது எப்படி வந்திருக்கு?
அப்போ இது எதுக்குமே நீங்கள் வந்து பதில் சொல்லணும்னா எப்படி? போலி வாக்காளர்களை சேர்த்தது, நீக்கினது, பிற மாநில தொழிலாளர்களை சேர்த்தது, புலம்பெயர் தமிழர் தொழிலாளர்களை சேர்த்தது, பக்கத்து பக்கத்து மாநிலத்தை சேர்ந்தவங்கள ஒரே மாதிரி இது பண்ணது, இது எல்லாத்தையும் அவர் காமிக்கிறார்ல சார். ஒன்று இல்லைன்னு சொல்லுங்க, இருக்குதுன்னா எப்படி களைய போறேன்னு சொல்லுங்க, இல்லை இல்லை எப்படி நடந்ததுன்னு சொல்லுங்க. இது தேர்தல் ஆணையத்தின் தப்பா, பாஜகவின் அழுத்தமா? கண்டிப்பா இது congress க்கு நெகட்டிவான விஷயம், அப்படிதானே? இது முழுக்க congress க்கு நெகட்டிவா போறதுனால congress செயல்படுது, எதிர்கட்சிகள் கத்துறாங்க. அப்போ ஆளுங்கட்சி இது யார் பொறுப்பு? அதுக்கு நீங்க பதில் சொல்லணுமா இல்லையா? டிஜிட்டல் முறையில வாக்காளர் பட்டியலை கொடுங்கன்னு கேட்கறாங்க சார் எதிர்கட்சிகள். என்ன சார் பிரச்சனை இதுல? டிஜிட்டல் முறையில வாக்காளர் பட்டியல் சார், அரசியல் கட்சி அரசு அப்படிங்கிறது என்னது? எதிர்கட்சிகளையும் உள்ளடக்கியது தான் அரசு. அரசுன்னொனே ஆளுங்கட்சி மட்டும் கிடையாது, எதிர்கட்சிகளையும் உள்ளடக்கியது. எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறவர் கிட்டத்தட்ட ஈக்குவல் டு கேபினெட், அவர் ஒரு மினிஸ்டருக்கு சமமானவர், அவரும் சேர்த்துதான் இந்த அரசை நடத்துகிறார். அப்படி இருக்கும்போது டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் தரமாட்டேங்கிறீங்க, ஏதோ பிடிஎஃப் மாதிரி கொடுக்குறீங்க. டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் எங்களுக்கு வேணும், ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும். இதை ஒவ்வொரு வாக்காளரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பதில் என்ன தப்பு இருக்கு? இப்போ இது யார் யாருக்கு இதில் வாக்குரிமை போகுன்னே தெரியலையே. இப்போ rahul gandhi ஐந்து கேள்வி, ஐம்பது கேள்வி, நூறு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காரு, பதில் சொல்ல. சரி சார், இப்போ இதற்கெல்லாம் தேர்தல் இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்து போச்சுல, இப்போ இனிமேலும் bihar தேர்தலை நீங்கள் எப்படி நடத்துவீங்க? இன்னும் ஒன்றரை மாசமா என்னமோ தான் இருக்கு. இதே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய இதே ஓட்டர் லிஸ்ட்டை வச்சு நடத்த போறீங்களா? அப்படி நடத்தினா அந்த தேர்தலுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்? இப்போ கர்நாடகாவில் இதே ஓட்டர் லிஸ்ட்டை அப்படியே மெயின்டைன், இப்போ rahul gandhi கண்டுபிடிச்சு சொல்லணும்னா இதானே சார் ஓட்டர் லிஸ்ட்டு, நீங்கள் தர்றதானே சார் ரிசல்ட்டு. சார் rahul gandhi என்னென்ன கேட்குறாங்க, அவர் கேட்கறதுல ஏதாவது தப்பு இருக்கா? மகாராஷ்டிரால அஞ்சு மணிக்கு அப்புறம் ஓட்டு பதிவே நடக்கலை, ஒன்றுமே இங்கே பெரிய லெவலில் இல்லை. ஆனால் அஞ்சு மணி வரையும் ஒரு அறுபது பர்சன்டேஜாக இருந்தது, அஞ்சு மணிக்கு மேலே திடீர்னு இருபது பர்சன்ட் ஏறின மாதிரி கணக்கு வருதே, அது எப்படி காலையில் இருபது பர்சன்டேஜ் ஏறி இருக்கும்? அதான் ஓட்டு பதிவே முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் எப்படி ஏறி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை நீங்கள் என்ன சொல்லலாம்? எதிர்கட்சிகளுக்கு இதே வேலை, சும்மா இப்படி குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல உங்களுக்கு உரிமை உண்டு. உங்களுக்கு வந்து எப்படி அது ஏறிச்சுன்னு தெரியணும், அவ்வளோதானே. டக்குன்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பாருப்பா, அஞ்சு மணிக்கு அப்புறம் எவ்வளோ ஆண்கள் பெண்கள் கூட்டம் கூட்டமாக அந்த ஓட்டு போட்டிருக்காங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் ஏதோ புதுசாக ஏறின மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் எதிர்கட்சிகள் வாயடைச்சு போயிடுவாங்களே. ஏன் சிசிடிவி ஃபுட்டேஜ் தரமாட்டேங்கிறீங்க? அது தர்றது வந்து தேர்தல் ஆணைய நடைமுறையிலே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறீங்க. சிசிடிவி தர்றது இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? ஒரு எதிர்கட்சி தலைவர் கேட்காம வேற யார் கேட்பா? சார் அவர் இந்தியாவில் தானே கேட்குறாரு, பாகிஸ்தான் ஓட்டு சிசிடிவி கேமராவை கேட்குறாரு. ஒரு இந்தியன் சிட்டிசனா அதானே கேட்குறாரு. மூணு மாசத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற இந்தியா கூட்டணி மூணே மாசத்துல படுதோல்வியை சந்திக்குதுன்னா அப்ப இதுங்க என்ன நடந்திருக்கு? மேற்கு வங்கத்திலே அந்த பயம் இருக்கு மம்தா பானர்ஜிக்கு. bihar ல பண்ணிட்டாங்க, பண்ண போறாங்க என்ன? இப்ப bihar ல இப்ப எப்படி ரிசல்ட் வரும்?
இந்த ஓட் லிஸ்ட்டை வச்சு நடத்த போய் எப்படி வரும்? கர்நாடகாவில் ஒரு தொகுதியில் மட்டும் இவ்வளோ நடந்திருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்தியாவிலலாம் என்னென்ன பண்ணியிருப்பீங்க? இவ்வளோ விழிப்புணர்வுடன் கேள்வி கேட்கவே ஆள் இல்லாத மாநிலங்கள், கவுபெல்ட் வட இந்திய மாநிலங்களில் நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறது அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ என்ன நடக்குமோங்கிற ஒரு பயம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், பிரதமர் modi அவர்களே, குறைந்தபட்சம் rahul gandhi, இந்தியா டுடே, நடிகர் பிரகாஷ் ராஜ், இப்படி எல்லாரும் கேள்வி கேட்குறாங்கல்ல, ஒரு ப்ரெஸ் மீட் நீங்கள் வச்சு இப்படி பண்ணி சொல்லுப்பா, என்ன ஓட்டர் லிஸ்ட்டில் என்னென்ன நடந்திருக்கு, என்ன வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்களை தெரியாதனமாக சேர்த்துட்டோமா நாங்கள், ஒரு வீட்டில் அப்படி இருக்கா, வாங்க எத்தனை பேர் இருக்கு, எல்லாத்தையும் சரி செய்வோம் வாங்க, நம்ம அப்படிலாம் செஞ்சு எலெக்ஷன் நடத்த வேணாம் அப்படின்னு ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டு. உங்களை நோக்கி தானே கேள்வி வருது, தேர்தல் ஆணையத்தை நோக்கியும் modi யை நோக்கியும் கேள்வி வருது. அது எதற்குமே இப்பயும் பதில் சொல்லாமல் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ அம்பலப்பட்டாலும் எவ்வளோ ஆதாரங்களை காமிச்சாலும் நாங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்த கடவுள் சிலைகளுக்கு கோவில் கட்டுவோம், அடுத்தடுத்த புது கடவுள்களுக்கு நாங்கள் நாங்கள் அடுத்த கடவுள் எங்கே இருந்த பள்ளிவாசலா சர்ச்சா, அடுத்து எது எதுக்குள்ள கடவுள் இருக்காருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சி இதெல்லாம் ஒரு காலத்தில் எங்களை பாரத தேசத்தில் நம்ம கடவுள்கள் இருந்தது, இந்த இடத்துல இவங்க முஸ்லீமும் கிறிஸ்டினும் கோவில் கட்டிட்டாங்கன்னு சொல்லி இந்த அரசியலை மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்க போறீங்களா? அது போதும்னு நினைக்கிறீங்களா? எப்போ யதார்த்த அரசியலுக்கும் அறிவியல் பூர்வமான அரசியலுக்கும் வரப்போறீங்க அப்படின்னு தெரியல. ஆனால் நாடே கேட்குற ஒரே ஒரு கேள்வி, எப்போ ப்ரெஸ் மீட் வைப்பீங்க? ப்ரெஸ் மீட்டுக்கு modi ரெடியா? இந்த கேள்வி அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும். ஐடியாலஜி இதெல்லாம் விடுங்க, ஆதாரத்தோட ராகுல் நிற்கிறார், ஏன் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கக்கூடாது? வைப்பீங்களா? இது இந்தியாவை கேட்கிற கேள்வி. இதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.